சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். ராம தூதரான அனுமன் வழிபாடு ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடு. அனுமனை மற்ற நாட்கள்ல வழிபடுறதை விட அவர் அவதரிச்ச அனுமன் ஜெயந்தி நாள்ல வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அனுமனுக்கு வடை மாலை, வெற்றிலை மாலை, துளசி மாலை இது எல்லாத்தையும் சாற்றி வழிபடுறதோட சில சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுறதுனால அனுமனோட அருளை விரைவில் நம்மளால பெற முடியும். அனுமன் அவதரிச்ச தினமான மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசையில அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுறது வழக்கம். இந்த நாள்ல அனுமனை வழிபடுறப்போ சில சக்தி வாய்ந்த அனுமன் மந்திரங்களை சொல்லி வழிபட்டா அனுமனோட அருளும் கிடைக்கும். அதோட அனுமன் எப்பவுமே துணையா இருந்து நம்மளையும் காப்பாரு. மனம் மற்றும் உடல் தைரியம், ஆபத்துக்கள்ல இருந்து பாதுகாப்பு இது எல்லாத்தையும் கொடுப்பாரு. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு என்னென்ன மந்திரங்களை சொல்லி வழிபடுறதுனால அனுமனோட அருளை பெற முடியும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். சக்தி வாய்ந்த ஏழு மந்திரங்களை பத்தி பார்க்கலாம். இந்த மந்திரத்தை எப்போ உச்சரிக்கணும் அப்படின்றத பத்தியும் தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல ஸ்கிரீன்ல தெரியுற மந்திரத்தை பாருங்க. இது மனசுல ஏகப்பட்ட குழப்பம், சந்தேகங்கள், தடுமாற்றம் இருக்கு, எதுலையுமே சரியான முடிவு எடுக்க முடியல அப்படின்னு நிலையில இருக்கிறவங்க அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வரலாம். இதனால தெளிவான சரியான முடிவு எடுக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். சரியான பாதையை வாழ்க்கையில தேர்வு செய்யறதுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு உதவும். ரெண்டாவது மந்திரம், இந்த மந்திரம் வந்து பாதுகாப்பு கவசம் போல இருந்து உங்களை பாதுகாக்கும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வந்தா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி அனுமனோட அருள் முழுவதுமா கிடைக்க செய்யும். மூன்றாவது மந்திரம் எளிமையா இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதை உச்சரிக்கிறதுனால மனசுல இருக்கக்கூடிய பயம் நீங்கி தைரியமும் நம்பிக்கையும் பிறக்கும். நான்காவது மந்திரத்தை சொல்றதுனால மனம் அமைதி அடையும். குழப்பம் மற்றும் பதற்றமான மனதை சாந்தப்படுத்தக்கூடிய சிறந்த மந்திரம் தான் இது. நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும், மன அழுத்தம் குறையும். ஐந்தாவதா, யாராவது உங்களுக்கு கெடுதல் செய்ய நினைச்சாலோ இல்லைன்னா யாராவது உங்களுக்கு சாபம் கொடுத்தாலோ அது பாதிக்காத வகையில இந்த மந்திரம் உங்களை பாதுகாக்கும். இது உங்களை கவசம் போல காக்கும். ஆறாவது மந்திரம் ரொம்ப கடுமையான சூழ்நிலையிலையும் அதை எல்லாத்தையும் தாண்டி உங்களால இலக்கை அடைய முடியும். தடைகள் எல்லாத்தையும் உடைச்சு உங்களுக்கு வெற்றியை பெற்று தரக்கூடிய மந்திரம் தான் இது. ஏழாவது, அனுமனோட இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் எல்லா விதமான பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னா தடைகள்ல இருந்து உங்களை விடுவிக்கக்கூடியது. அனைத்து பக்கங்கள்ல இருந்து தெய்வீக பாதுகாப்பு உங்களுக்கு இது கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் அனுமன் பற்றி நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் உங்களோட இஷ்ட தெய்வங்கள் பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.